சப்த கன்னியர் தரிசனம். கன்னியாகுமரி திருவட்டாருக்கு அருகே உள்ள அருவிக்கரையில் சப்த கன்னியர்களும் கருவறையில் பிரதான தெய்வங்களாக வீற்றிருக்கிறார்கள். தேவியரின் தேவியின் இருமுறமும் விநாயகரையும் வீரபத்திரரையும் காணலாம். நாகை தரங்கம்பாடி செம்பனார் கோயிலில் உள்ளது சொர்ணபுரீஸ்வரர் ஆலயம். இங்கு ஒன்பது இலையில் மங்கள பொருட்களை வைத்து சப்த கன்னியரை வணங்கி ஏழு இலைகளை தானமாகவும் ஒரு இலையை பூஜை செய்பவருக்கும் மற்றும் ஒரு இலையை யாரேனும் உறவினருக்கும் தர அந்த தோஷங்கள் நீங்குகின்றன. திண்டுக்கல் நத்தம் அருகே கரந்தமலையில் அருளும் சப்த கன்னியர்கள் குடும்ப ஒற்றுமைக்கும் தொழில் அபிவிருத்திக்கும் அருள்கின்றனர். திருப்பரங்குன்றம் மலைக்கு பின்புறம் உள்ள சப்த கன்னியர்கள் ஞாயிற்றுக்கிழமை அன்று விசேஷமாக வழிபடப்படுவதால் அதை ஞாயிற்றுக்கிழமை கோயில் என்றே அழைக்கின்றனர். வைகாசி மாத பௌர்ணமிக்கு மறுநாள் கரும்பு பூப்பந்தல் அமைத்து இந்த சப்த கன்னியரை வழிபடுகின்றனர். கரூர் குளித்தலையில் உள்ள கடம்பவனேஸ்வரரின் கருவறையிலே சப்த கன்னியரும் கொலுவீற்றிருக்கின்றனர். இவர்களில் சாமுண்டியே துர்க்கையாக இத்தலத்தில் வழிபடப்படுகிறாள். திருச்சி லால்குடிக்கருகே மணக்கால் நங்கையாரம்மன் ஆலயத்தில் பேரழகு மிக்க சப்த கன்னியரை தரிசிக்கலாம். நவராத்திரி முடிந்த பத்தாம் நாள் இங்கு பிரார்த்தனை நிறைவேற்றப்படும். கள்ளக்குறிச்சியை அடுத்துள்ள கச்சிராபாளையத்தில் நாகபுத்து மாரியம்மன் ஆலயத்தில் சுதை வடிவிலும் ஏழு புற்றுக்கள் வடிவிலும் சப்த கன்னியரை வணங்கலாம். நாகதோஷத்தை விலக்கும் தலம் இது. கடலூர் பாடலீஸ்வரர் ஆலயத்தில் அம்பிகை பெரியநாயகிக்கு தவத்தின் போது உதவிய சப்த கன்னியரை தனி சன்னதியில் தரிசிக்கலாம். ஸ்ரீமுஷ்ணம் பூவராகர் ஆலயத்தில் அம்புஜவல்லி தாயாரின் தோழிகளாக சப்த கன்னியர் தனி சன்னதியில் வழிபடப்படுகின்றனர். சில பக்தர்கள் பங்குனி மாத உற்சவத்தின் போது வெவ்வேறு வேடம் புனைந்து இந்த சப்த கன்னியருக்கு நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். கோயமுத்தூர் மருதமலையில் பாம்பாட்டி சித்தர் சன்னதியின் அருகே சப்த கன்னியர் விசேஷமாக வழிபடப்படுகின்றனர். கன்னிப்பெண்கள் மூன்று வெள்ளிக்கிழமைகள் விரதமிருந்து இவர்களுக்கு மஞ்சள் பொடி அபிஷேகம் செய்ய அவர்களுக்கு விரைவில் திருமணம் நிச்சயமாகிறது. வேலூர் புதிய பேருந்து நிலையத்தின் அருகே செல்லியம்மன் ஆலயத்தில் செல்லியம்மனுடன் மற்ற ஆறு மாதர்களும் அருள் புரிகின்றனர். அதிகாலை நேர அபிஷேக நேரத்தில் மட்டுமே அவர்களை தரிசிக்க முடியும். தாம்பரம் காஞ்சிபுரம் சாலையில் ஓரக்கடகம் கூட்டுரோடு அருகே மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ள எழுசூரில் மும்மூர்த்திகளுடன் சப்தக்கன்னியரை தரிசிக்கலாம். திருப்போரூர் செங்கல்பட்டு பாதையில் உள்ள செம்பாக்கம் கிராமத்தில் ஜம்புகேஸ்வரர் ஆலயம் உள்ளது. இங்குள்ள சப்தக்கன்னியருக்கு பொங்கல் வைத்து வழிபட திருமண தடைகள் நீங்குகின்றன. காஞ்சிபுரம் காந்தி சாலையில் ரங்கசாமி குளம் பகுதியில் உள்ள ஆகாய கன்னியம்மன் ஆலயத்தில் சப்த கன்னியரை தரிசிக்கலாம். இங்கு ஒவ்வொரு அமாவாசை என்றும் சிறப்பு அன்னதானம் செய்யப்படுகிறது.